அனைத்து Urimai Kural நண்பர்களுக்கும் வணக்கம். காளியம்மாளை இப்படி பண்ணிட்டாங்க அப்படின்னு நம்ம ஒவ்வொருத்தருமே ஷாக் ஆகிற மாதிரி தான் சீமான் அவர்கள் கூட பார்த்தீங்கன்னா என்னடா காளி இப்படி பண்ணிட்ட அப்படின்னு மனமுருகி பேசியிருக்காரு. இது குறித்த இந்த வீடியோல முழுமையாக பார்க்க போறோம், வாங்க பார்க்கலாம். நாம் தமிழர் கட்சியுடைய மகளிர் பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளரான காளியம்மாள் பார்த்தீங்கன்னா அந்த பொறுப்புல இருந்தும் நாம் தமிழர் கட்சியிலிருந்தும் விலக போறாங்க அப்படின்ற ஒரு தகவல் தான் இன்று காலையிலிருந்து நம்ம எல்லா செய்தி ஊடகங்களையும் பார்த்துட்டு இருக்கோம். நாம் தமிழர் கட்சியுடைய ஒரு முக்கிய முகமான காளியம்மாள் எதனால இப்படி ஒரு முடிவுக்கு வந்திருக்காங்க அப்படின்னு அனைவருமே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய அதிர்ச்சியில் இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இதற்கு அஸ்திவாரம் போட்டதே எந்த இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தனியார் நிகழ்ச்சியில பங்கேற்கக்கூடிய காளியம்மாள் தன்னுடைய பெயருக்கு கீழே நாம் தமிழர் கட்சியையும் அந்த பொறுப்பையும் குறிப்பிட வேண்டாம் அப்படின்னும், சமூக செயற்பாட்டாளர் அப்படின்னு போட்டா போதும் அப்படின்னும், நாம் தமிழர் கட்சியுடைய அடையாளமே எனக்கு வேண்டாம் அப்படின்னு காளியம்மாள் பார்த்தீங்கன்னா தற்போது தன்னிச்சையாக செயல்பட ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த ஒரு விவகாரம் குறித்து தான் நம்ம பல நாட்களாக எல்லா இடங்களுமே செய்தியும் பார்த்துட்டு இருந்தோம். சீமான் காளியம்மாளை கண்டிச்சிட்டாரு, காளியம்மாளை பிசுறுன்னு சொல்லிட்டாரு அப்படின்னு பார்த்திருப்போம். அதற்கு அடுத்தபடியாக நாம் தமிழர் கட்சியுடைய கலந்தாய்வு கூட்டத்தில் காளியம்மாளை பங்கேற்று எப்போதுமே கட்சியிலிருந்து விலக மாட்டேன் அப்படின்னு மக்களுக்கு நம்பிக்கை கொடுத்திருந்தாங்க. இப்படி என்ன ஆனாலும் நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்த காளியம்மாளுக்கு தற்போது என்னதான் ஆச்சு அப்படின்னு தான் அனைவருமே பார்த்தீங்கன்னா சிந்தனையில இருந்துட்டு இருக்காங்க. குறிப்பாக நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு சில நிர்வாகிகள் அடுத்த துணைத் தலைவராக காளியம்மாள் தான் இருப்பாங்க அப்படின்ற ஒரு பெரிய நம்பிக்கையில இருந்த போது காளியம்மாள் திடீரென இப்படி மனம் மாறியதற்கு என்ன காரணம் அப்படின்னு ஒரு சில நிர்வாகிகள் பார்த்தீங்கன்னா பெரிய குழப்பத்தில் இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். இந்த தகவல் குறித்து சீமான் செய்தியாளர்கள் சந்திப்பில் என்ன பேசியிருந்தாரு அப்படின்னா, யாரையுமே நம்ம இந்த கட்சியில தான் இருக்கணும் அப்படின்னு வற்புறுத்த முடியாது அப்படின்னும், கட்சியிலிருந்து விலகுறாங்க அப்படின்னா அது அவங்களுடைய தனிப்பட்ட முடிவு, அதுல நான் எந்த வகையிலுமே என்னுடைய கருத்தை திணிக்கவோ அல்லது அவங்கள கட்சியில இருக்கணும் அப்படின்னு வலுக்கட்டாயமாக என்னால் வைக்க முடியாது அப்படின்னு சீமான் அவர்கள் சொல்லியிருக்காரு. அது காளியம்மாளாக இருந்தாலும் சரி, இடும்பாவனம் கார்த்தியாக இருந்தாலும் சரி, சாட்டை துரைமுருகனாக இருந்தாலும் சரி, உறவு முறை வேறு அரசியல் வேறு அப்படின்றத நாங்கள் நன்கு உணர்ந்ததான் அரசியல் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம். காளியம்மாள் கட்சியிலிருந்து விலகுறாங்க அப்படின்னு முடிவு எடுத்துட்டாங்கன்னா அது அவங்களுடைய முடிவு, நான் எந்த வகையிலுமே அவங்களை வற்புறுத்த மாட்டேன் அப்படின்னு சீமான் அவர்கள் சொல்லியிருக்காரு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா என்னடா காளியம்மாள் இப்படி பண்ணிட்டா அப்படின்னு நிர்வாகிகள் மத்தியில் சீமான் ரொம்பவே மனமுருகி பேசியிருக்காரு அப்படின்னு ஒரு சில தகவல்கள் வந்திருக்கு. காளியம்மாள் எடுத்திருக்கக்கூடிய இந்த முடிவு குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்னா, ஒருவேளை அந்த இடத்துல நாம் தமிழர் கட்சியுடைய அடையாளம் வேண்டாம் அப்படின்றதுல மட்டும் அந்த சமூக செயற்பாட்டாளர்னு போட சொல்லியிருப்பாங்களோ அப்படின்ற ஒரு சந்தேகமும் இருக்கு. இது குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத உங்க கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.